விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம். இது IBC தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதாள உலக குழுவை விட மோசமானவர் தேசபந்து, காவல்துறைக்கே அவமான சின்னம் என்கிறார் பிரதி சட்டமாதிபர். தப்பியோடிய Sri Lanka படையினர் 1600 பேர் கைது, குற்றச்செயல்கள் அதிகரிப்பின் பின்னணியில் நகர்வு. சுங்கத்திலிருந்து சிக்கியுள்ள புதிய வாகனங்கள், புதிய வர்த்தமானியை வெளியிட்ட அனுர. கொழும்பில் இயங்கிய அமெரிக்காவின் ரகசிய தளம், CIAயின் செயற்பாடுகள் குறித்து வெளிவரும் புதிய தகவல்கள். மதுபான கடைகளை மையப்படுத்தி பாஜக திமுகவினர் மோதல், விமர்சன படங்கள் ஒட்டியதால் பதற்றம். உக்ரைனின் அணுமின் திட்டத்தை உரிமையாக்க முயலும் அமெரிக்கா, ட்ரம்புடன் சிறந்த பேச்சுக்களை நடத்தியதாக கூறும் செலன்ஸ்கி.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். Sri Lanka வின் பதவி இடைநிறுத்தப்பட்ட காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் பாதாள உலகக்குழு தலைவர்களான ஹரக்கட்டா மற்றும் மாகந்துரை மதுஷை விட ஆபத்தான ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளி என பிரதி சட்டமா அதிபர் திலீப பீரிஸ் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசபந்து தென்னகோன் காவல்துறையில் பணியாற்றிய போது தனிப்பட்ட லாபத்திற்காக தன்னுடைய அதிகாரத்தை பரவலாக துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக வழக்கு தொடுப்புக்காக மன்றில் முன்னிலையான போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் ஒரு பேயை போன்று சமூகத்தில் வாழ்ந்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் கரகட்டா மற்றும் மாகந்துரை மதுஷ் போன்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை விட மோசமானவர் என்றும் கூறினார். மேலும் தன்னுடைய அதிகாரத்தை பரவலாக துஷ்பிரயோகம் செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே விசாரணைகள் முடிவடையும் வரை அவருக்கு பிணை வழங்காமல் விளக்கமறியலில் வைக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் எனவும் கடந்த 20 நாட்களாக அதிகாரிகள் இந்த நபரை தேடி வந்ததாகவும் குறிப்பிட்டார். இருப்பினும் அவர் பிடிபடுவதை தவிர்த்து திடீரென்று இந்த நீதிமன்றத்தில் யாரும் கவனிக்காமல் முன்னிலையாகியுள்ளார் என்றும் தெரிவித்தார். மேலும் இது விசாரிக்கப்பட வேண்டும். அவர் ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் பதவிக்கு கூட தகுதியற்றவர். இந்நிலையில் காவல்துறை அதிபர் பதவி ஒருபுறம் இருக்கட்டும், இது காவல்துறை அதிகாரிகளுக்கு அவமானத்துக்குரிய ஒரு விடயம் என்றும் மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை தேசபந்து தென்னகோனுக்கு 8 வீடுகள் சொந்தமாக உள்ளன என்றும் கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் அவரின் பெயர் வாக்காளர் பதிவேட்டில் இடம்பெறவில்லை என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக தீப பீரிஸ் நீதிமன்றத்தில் மேலும் தெரிவித்தார். தென்னகோன் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ஷனக ரணசிங்க தனது கட்சிக்காரரை பிணையில் விடுவிக்குமாறும் கோரிக்கை விடுத்திருந்தார். சுமார் 3 வாரங்களாக காவல்துறையினரின் சட்ட நடவடிக்கையை தவிர்த்து வந்த தென்னகோன் நேற்று நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து அவரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை தலைமை நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இருதரப்பு சமர்ப்பணங்களையும் பரிசீலித்த பின்னர் தேசபந்து தென்னகோனின் பிணை தொடர்பான முடிவை இன்று அறிவிப்பதாக நீதிபதி அருண் இந்திரஜித் புத்ததாச தெரிவித்து இந்த விளக்கமறியல் உத்தரவினை பிறப்பித்துள்ளார். அமெரிக்காவின் வெளிநாட்டு புலனாய்வு அமைப்பான CIAயின் தளமொன்று இலங்கையில் இயங்கி வந்தமை தெரிய வந்துள்ளது. கொழும்பில் இந்த ரகசிய தளம் இயங்கியதாக ஜோன் எஃப் கென்னடியின் படுகொலை தொடர்பில் வெளியான ஆவணத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனிப்போர் காலத்தில் CIAயின் நடவடிக்கைகள் உள்ளிட்ட தகவல்கள் 1963ஆம் ஆண்டு ஜோன் எஃப் கென்னடி படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பான ஆவணங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அமெரிக்க தேசிய ஆவண காப்பகம் மற்றும் பதிவு நிர்வாகம் வெளியிட்டுள்ள இந்த ஆவண கோப்புகளில் CIAயின் ரகசிய தளங்கள் இயங்கிய இடங்கள் பற்றிய விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் RT ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இது பிராந்தியத்தில் அமெரிக்க புலனாய்வு அமைப்பின் செயற்பாடுகளை புதிதாக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் கொழும்பில் அவ்வாறான ரகசிய தளம் ஒன்று இயங்கியமை தெரிய வந்துள்ளது. கருப்பு தளங்கள் என்று குறிப்பிடப்படும் CIAயின் ரகசிய தளங்கள் பயங்கரவாதிகள் என்று சந்தேகிக்கப்படுவோரை தடுத்து வைத்தல் மற்றும் விசாரணை செய்தல் உள்ளிட்ட பல்வேறு உளவுத்துறை நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட வசதிகளாக இருப்பதாகவும் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. Sri Lanka இராணுவத்தினர் தொடர்புபட்ட குற்றச்செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் சட்டப்பூர்வமாக பணியில் இருந்து விலகாமல் பணிக்கு சமூகமளிக்க தவறியதற்காக முப்படைகளைச் சேர்ந்த 1500க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தாவின் உத்தரவை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சட்டப்பூர்வமாக பதவியில் இருந்து விலகாமல் பணியில் இருந்து தப்பிச் சென்ற முப்படை வீரர்களை கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகள் கடந்த மாதம் 22ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. நேற்று 19ஆம் தேதி வரை இவ்வாறு தப்பிச் சென்ற 1604 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படையினரால் மேற்கொள்ளப்பட்டிருந்த நடவடிக்கைகளில் 1444 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் 160 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் 1394 ராணுவ வீரர்களும் 138 விமானப்படை வீரர்களும் 72 கடற்படை வீரர்களும் அடங்கியுள்ளதாக Sri lanka வின் பாதுகாப்பு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கான பல விதிமுறைகள் திருத்தப்பட்டு வர்த்தமானி அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. Sri lanka வின் நிதியமைச்சர் என்கின்ற வகையில் ஜனாதிபதி anura kumara dissanayake வின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி வெளியாகியுள்ளது. புதிய வர்த்தமானி அறிவிப்பின் பிரகாரம் தரம், சுகாதாரம், பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் சமூக பொறுப்பு சார்ந்த சோதனை ஆய்வு மற்றும் சான்றிதழ் சேவைகளை வழங்கும் பிரான்ஸ் நிறுவனத்தின் வாகன இறக்குமதிக்கான ஆய்வு சான்றிதழை அனுமதிக்கும் முக்கிய மாற்றமும் கொண்டுவரப்பட்டுள்ளது. புதிய விதிமுறைகளின் கீழ் மோட்டார் வாகனங்களை விடுவிப்பதற்கு முன்னர் ஆவணங்களின் நம்பகத்தன்மையை இணைய வழியாக சரிபார்ப்பதற்கு Sri Lanka சுங்கத்துறை கட்டமைக்கப்பட்டுள்ளது. மேலதிகமாக உரிமம் பெற்ற வங்கிகளால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களும் இணைய வழியாக சரிபார்ப்பு மூலம் அங்கீகாரத்துக்கு உட்படுவதை Sri Lanka சுங்கப்பணிப்பாளர் நாயகம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து நாடுகளில் இருந்தும் வாகன இறக்குமதிகளுக்கு பீரோ வெரிட்டாஸ் நிறுவனத்தின் ஆய்வுச் சான்றிதழ்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் திருத்தங்கள் மேலும் கூறப்பட்டுள்ளன. இதன் பிரகாரம் 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் எண் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு விதிமுறைகளின் கீழ் இயற்றப்பட்ட இந்த திருத்த சட்ட விதிமுறைகள் ஏற்றுமதி ஆய்வு சான்றிதழ் வழங்கப்பட்ட தேதியை பொருட்படுத்தாமல் நேற்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் நிறைவடைந்துள்ளது. இன்று நண்பகல் 12 மணியுடன் வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் நிறைவடைந்துள்ள நிலையில் பல கட்சிகள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளன. உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமிழ் மக்கள் கூட்டணி யாழ்ப்பாணத்தில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது. இன்று காலை சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மாநகர சபை, நல்லூர் பிரதேச சபை, வேலணை பிரதேச சபை ஆகியவற்றுக்கான வேட்பு மனுக்களை தற்சமயம் தாக்கல் செய்திருக்கின்றோம். ஏனைய சபைகளுக்கான வேட்பு மனுக்களும் இன்று 12 மணிக்கு முன்னதாக தாக்கல் செய்வதற்கான வேலைகளை நாங்கள் தற்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தலிலே ஆக குறைந்தது 3 சபைகளையாவது நாங்கள் கைப்பற்றுவோம், நிச்சயமாக கைப்பற்றுவோம் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நாங்கள் இந்த தேர்தல் களத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று வல்வெட்டித்துறை நகர சபையும் எங்களுடைய அணியினர் சுயேட்சையாக போட்டியிடுகின்றார்கள். அங்கும் அந்த சுயேட்சை குழு ஆட்சி அமைப்பும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
மேலும் உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி யாழ்ப்பாணத்தில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது. வல்வெட்டித்துறை நகரசபை தவிர்ந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
எதிர்காலத்தை பொறுத்தவரையில் நான் நம்புகின்றோம், அரசியல் ரீதியாக எல்லோரும் ஒன்றிணைந்து போக வேண்டும் என்று கூறினாலும் கூட உள்ளூராட்சி சபை என்று சொன்ன அடிப்படையில் பல்வேறுபட்ட தரப்புகளும் பிரிந்து நின்று தான் இந்த தேர்தலில் நிற்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் 5 கட்சிகள் கூட்டாக நாங்கள் இந்த களத்தில் இறங்கியிருக்கிறோம். ஆகவே நான் நம்புகின்றேன் முக்கியமாக கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு ஐக்கிய முன்னணியாக நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும் என்று கூறுவதை விடுத்து ஐக்கியப்பட்டிருக்கக்கூடிய பல கட்சிகளை நீண்ட காலமாக ஐக்கியப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்பது ஒரு காலத்தினுடைய தேவை. அதனை மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
மேலும் யாழ் மாவட்டத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பு மனுக்களை தேசிய மக்கள் சக்தியின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தாக்கல் செய்துள்ளார். இதேவேளை கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு சார்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 11 உள்ளூராட்சி சபைகளுக்குமான வேட்பு மனுக்கள் இன்று வியாழக்கிழமை தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தலைமையிலான தமிழர் முற்போக்கு கழகம் இணைந்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்கியுள்ளது. இதேவேளை திருகோணமலையில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் வேட்பு மனுவினை தாக்கல் செய்துள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீலங்காவில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேதியை ஸ்ரீலங்காவின் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்க உள்ளது. இன்று நண்பகல் 12 மணிக்கு பின்னர் இந்த வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த 17ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்குரிய காலக்கெடு நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் இன்று நண்பகலுடன் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்படும் செயற்பாடுகளும் நிறைவுக்கு வந்துள்ளன. வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்துள்ள நிலையில் தேர்தலுக்கான தேதியை ஸ்ரீலங்காவின் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்க உள்ளது. இதனிடையே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் எதிர்பார்த்த மாற்றத்தை வழங்க சர்வஜன அதிகாரம் கூட்டணி தயாராக உள்ளதாக கூறியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தன்னுடைய கட்சி ஒரு திறமையான அணியை பரிந்துரைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பாரிய ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் வங்கிக் கணக்கினை முடக்கும் உத்தரவை நீக்குவதற்கு கொழும்பு உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளது. ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சொந்தமான பல வங்கிக் கணக்குகள் மற்றும் காப்புறுதி வைப்புகளை முடக்கி கொழும்பு உயர்நீதிமன்றம் அண்மையில் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் கெஹலிய ரம்புக்வெலவின் நாடாளுமன்ற கிளையில் உள்ள வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கு எதிராக கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா படபெந்திகே முன்னிலையில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களையும் கருத்தில் கொண்ட நீதிபதி கெஹலிய ரம்புக்வெல தரப்பு தாக்கல் செய்த மனுவை நிராகரித்துள்ளார். குறிப்பாக நாடாளுமன்ற கிளை வங்கிக் கணக்கில் கெஹலிய ரம்புக்வெலவின் ஓய்வூதியம் மற்றும் அரகலய காலப்பகுதியில் அவருடைய வீட்டிற்கு தீ விபத்தால் ஏற்பட்ட சேதத்திற்கு பெறப்பட்ட பணம் உட்பட 9.59 பில்லியனுக்கும் அதிகமான பணம் வைப்பிலிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலக அளவிலும் இலங்கையிலும் பொருளாதார துறையில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிக்க வேண்டியதின் அவசர தேவை காணப்படுவதாக ஸ்ரீலங்கா பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். தொழிலாளர் பங்களிப்பில் கடுமையான பாலின வேறுபாடுகள் இருப்பதாக பெண்கள் தொழில் முனைவோர் நிதி குறியீட்டை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் ஸ்ரீலங்காவின் பிரதமர் இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார்.
உலக அளவில் பெண்களில் 47% இலங்கையில் 32% மட்டுமே பொருளாதார ரீதியில் பங்களிப்பை வழங்குவதாக கலாநிதி ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். ஆண்களில் உலக அளவில் 72% இலங்கையில் 71% பொருளாதார ரீதியாக பங்களிப்பு செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதி சந்தைகள், திறமையான உழைப்பு மற்றும் தொழில்நுட்பத்துக்கான வரையறுக்கப்பட்ட அணுகல் போன்ற பெண்களின் தொழில் முனைவோர் முயற்சிகளை தடுக்கும் கட்டமைப்பு ரீதியான தடைகளை நிவர்த்தி செய்வது மிகவும் முக்கியமானதென்றும் அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பற்ற பொது போக்குவரத்து மற்றும் பணியிட சூழல்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க உள்நாட்டு பொறுப்புகளை அவர்கள் மீது வைக்கும் சமூக கலாச்சார விதிமுறைகள் காரணமாக இலங்கையில் பெண்கள் ஏராளமான சவால்களை எதிர்கொள்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்கள் தலைமையிலான நுண், சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை ஆதரிப்பதற்கும் பெண்களின் பொருளாதார வலுவூட்டலை வலுப்படுத்துவதற்கும் ஒரு தேசிய கூட்டணியை நிறுவுவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் பிரதமர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விளாங்குழி கிராமத்தில் உள்ள வயலில் இருந்து உயிரிழந்துள்ள நிலையில் யானை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த யானை 18 வயதுடையது எனவும் தெரிய வந்துள்ளது. மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விளாங்குழி கிராமத்திற்கு சென்றவர்கள் யானை ஒன்று உயிரிழந்து கிடப்பதை அவதானித்து உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த நிலையில் காவல்துறையினர், மன்னார் மாவட்ட வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள், வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் வைத்தியர் ஆகியோர் குறித்த வயல் பகுதிக்கு சென்று உயிரிழந்த யானையினை பார்வையிட்டுள்ளனர். குறித்த யானை நீண்ட காலமாக குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக நெற்பயிரை சேதப்படுத்தி வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த யானை மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த விவசாய காணியின் உரிமையாளர் மன்னார் மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் 153 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமுடைய பெறுமதி கொண்ட கசீஸ் உள்ளிட்ட போதைப்பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா கடற்படை மற்றும் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினால் கொழும்பு 12 பகுதியில் நேற்று இரவு மேற்கொள்ளப்பட்ட விசேட கூட்டு தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விசேட கூட்டு தேடுதல் நடவடிக்கையில் அந்த பகுதியில் உள்ள சந்தேகத்துக்கிடமான வீடொன்றும் சோதனையிடப்பட்டது. அந்த வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 19 கிலோ 348 கிராம் கஷிஷ் போதைப்பொருள், 348 கிராம் கெரோயின் மற்றும் 4 கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளின் மொத்த பெறுமதி 153 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமுடையது என்று கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் கொழும்பு 12 பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் அரசு மதுபான நிறுவனமான டாஸ்மாக் நடத்தும் மதுபான கடைகள் முன்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் படத்தை ஒட்டும் போராட்டத்தை பாஜகவினர் மேற்கொண்டிருந்தனர். இதற்கு பதிலடியாக தமிழ்நாட்டின் பாஜக தலைவர் அண்ணாமலையின் படமும் ஒட்டப்பட்டுள்ளதால் தமிழ்நாட்டின் டாஸ்மாக் கடைகள் போராட்டக்களமாக மாறியுள்ளன. தமிழ்நாட்டில் மது விற்பனையினை மேற்கொள்ளும் அரசு நிறுவனமான டாஸ்மாக்கின் மது கொள்முதல் விற்பனையில் 1000 கோடி ரூபாவுக்கும் அதிகமாக முறைகேடு நடைபெற்றுள்ளதாக டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடாத்தி பொருளாதார சட்ட செயலாக்க அதிகாரிகள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் மதுபான கொள்முதல் விற்பனையில் முறைகேடு நடப்பதாக கூறி மது விற்பனை கடைகள் முன்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் படத்தை ஒட்டும் போராட்டத்தை தமிழ்நாட்டின் பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவித்துள்ளார். இதனையடுத்து தமிழ்நாட்டின் பல டாஸ்மாக் மதுபான கடைகள் முன்பாக பாஜகவினர் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் படத்தை ஒட்டி வரும் நிலையில் இந்த செயற்பாட்டில் ஈடுபட்ட சில பாரதிய ஜனதா கட்சியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு பதிலடியாக திமுகவினரும் அதே டாஸ்மாக் கடைகளில் தமிழ்நாட்டின் பாஜக தலைவர் அண்ணாமலை சாட்டையால் அடித்துக் கொள்ளும் படத்துடன் இந்த கடையில் மேலதிக விலைக்கு மதுபானம் விற்பனை செய்யப்படுவதில்லை என்ற வாசகத்துடன் படங்களை ஒட்டியிருந்தனர். இதனால் டாஸ்மாக் கடைகள் முன்பாக பரபரப்பு நிலை ஏற்பட்டிருந்தது. மேலும் பொது கழிப்பிடங்களிலும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு நிதி தர மறுப்பதற்கு கண்டனம் தெரிவிக்கும் படங்களையும் திமுகவினர் ஒட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியுடன் ஒரு மணி நேரம் நீடித்த தொலைபேசி கலந்துரையாடல் மிகவும் சிறந்ததாக அமைந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடனான தொலைபேசி கலந்துரையாடலின் பின்னர் இந்த கலந்துரையாடலை அவர் நடத்தியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரில் போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதற்கான தன்னுடைய முயற்சிகளை டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து வரும் நிலையில் நேற்று புதன்கிழமை இரு தலைவர்களும் சுமார் ஒரு மணி நேரம் தொலைபேசி ஊடாக கலந்துரையாடியுள்ளனர். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முயற்சிகள் மிகவும் சிறந்த பாதையில் செல்வதாக டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனின் அணுசக்தி திட்டங்களின் உரிமைகளை அமெரிக்காவிடம் வழங்குவது குறித்தும் உக்ரைன் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியுள்ளதாக வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. எரிசக்தி இலக்குகள் மீதான ரஷ்யாவின் தாக்குதல்களை நிறுத்துவதற்கான அமெரிக்க திட்டத்தை ஆதரிக்க உக்ரைன் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக வலுசக்தி உட்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தாமல் இருப்பதற்கான அமெரிக்காவின் திட்டங்களை ரஷ்யா ஏற்றுக்கொள்வதாக அறிவித்து ஒரு நாள் கடந்துள்ள நிலையில் இந்த நகர்வுகள் இடம்பெற்றுள்ளன. எனினும் இந்த உரிமம் வழங்கலானது ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள ஷப்போரிசியா அணு மின் திட்டத்திற்கானது மாத்திரமே எனவும் உக்ரைனிய ஜனாதிபதி தெளிவுபடுத்தியுள்ளார். அத்துடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தலைமைத்துவத்தின் கீழ் நீடித்துள்ள அமைதியை எட்ட முடியும் என உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கடந்த மாதம் வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற சந்திப்புக்கு முற்றிலும் முரணாக இந்த கலந்துரையாடலின் தொனி அமைந்துள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதாள உலக குழுவை விட மோசமானவர் தேசபந்து, காவல்துறைக்கே அவமான சின்னம் என்கிறார் பிரதி சட்டமாதிபர். தப்பியோடிய Sri Lanka படையினர் 1600 பேர் கைது, குற்றச்செயல்கள் அதிகரிப்பின் பின்னணியில் நகர்வு. சுங்கத்திலிருந்து சிக்கியுள்ள புதிய வாகனங்கள், புதிய வர்த்தமானியை வெளியிட்ட அனுர. கொழும்பில் இயங்கிய அமெரிக்காவின் ரகசிய தளம் CIAயின் செயற்பாடுகள் குறித்து வெளிவரும் புதிய தகவல்கள். மதுபான கடைகளை மையப்படுத்தி பாஜக திமுகவினர் மோதல், விமர்சன படங்கள் ஒட்டியதால் பதற்றம். உக்ரைனின் அணுமின் திட்டத்தை உரிமையாக்க முயலும் அமெரிக்கா, ட்ரம்புடன் சிறந்த பேச்சுக்களை நடத்தியதாக கூறும் செலன்ஸ்கி.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.